வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நாம இந்த கணித பாடத்துல அமைப்புகள்ல எதை பார்க்க போறோம்? தள நிரப்பிகள். அது என்ன சார் தள நிரப்பிகள்? தளம்னா தரை இல்லையா? இந்த சமதளத்துல இடைவெளியின்றி அமைக்க பயன்படும் உள்கலங்களின் தொகுப்பு தான் தள நிரப்பிகள்.
தலை நிரப்பிடும்.
அதாவது இந்த டைல்ஸ் இருக்குது இல்லையா, இந்த சமவெளி தரையில சமதள பரப்புல இடைவெளியே இல்லாம டிசைன் டிசைனாக பண்றது தான் வந்து தள நிரப்பிகள். இப்போ பண்ணுவோமா அதை? சரி, ஏந்திருப்பா.
Yes sir.
இதை ஏந்து இந்த வரிசையில் அஞ்சு, இந்த வரிசையில் அஞ்சு, இடைவெளி இல்லாமல் வைங்க பார்க்கலாம் பட்டு பட்டுன்னு. இப்போ இடைவெளி இல்லாமல் இது சமதமாக இருக்கா பார்க்கறதுக்கு? இது ஒரு டிசைன் ஆச்சா? இதே வேற ஒரு டிசைன் மாத்துவோமா? சரி, இப்போ என்ன செய்யுங்க, இந்த ரெண்டு வரி அப்படியே விட்டுருங்க. அங்க இருக்கிறதெல்லாம் எடுத்து இந்த பக்கம் வைங்க. இது ஒரு டிசைன் ஆச்சா?
Yes sir.
சரி, இப்போ நீங்க வந்துருங்க. நீ வாமா. இந்த மூணு டைல்ஸ் அப்படியே இருக்கட்டும். இங்க இருக்கிறதுல எடுத்து அப்படியே ஒரு ஒரு வரி வச்சு வைங்க. என்ன இப்போ இது ஒரு டிசைன் வந்ததா?
Yes sir.
சரி, அப்போ இந்த சமதள பரப்பை நம்ம இடைவெளி இல்லாம அமைக்கக்கூடியது தான் தள நிரப்பியல் இல்லையா? சரி, இப்போ அமைப்புகள் பார்ப்போமா?
Yes sir. Yes sir.
அமைப்புகள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்துடலாம் இருந்தோம். சரி, இப்போ அமைப்புகள்ல இங்க பல்வேறு வடிவங்கள் இருக்குது இல்லையா, வண்ணங்கள்ல.
Yes sir.
இந்த வடிவங்கள்ல வடிவங்கள் ரீதியா பார்க்காம வண்ணங்கள் ரீதியா நீங்க கரெக்டா இருக்கணும். சரியா?
Yes sir.
இப்போ இங்க பாருங்க, உதாரணத்துக்கு மஞ்சள் கலர் இருக்கா, பச்சை கலர் இருக்கா, நீல கலர் இருக்கா?
Yes sir. Yes sir.
நான் இந்த பொம்மை இந்த வடிவத்தை முதல்ல நீல கலர் வைக்கிறேன், அடுத்தது மஞ்சள் வைக்கிறேன், அடுத்தது பச்சை வைக்கிறேன்.
Yes sir. பச்சை வைக்கிறீங்க.
இப்போ நீங்க இதே முறையில இந்த வடிவங்களை எடுத்து அமைப்புகள் உருவாகும். சரியா?
Yes sir.
Vijayalakshmi வாங்க, எதை வேணாலும் வைக்கலாம், பட்டு பட்டுன்னு வைங்க, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல வைங்க. மீதி பேர் கையெடுங்கம்மா உங்ககிட்ட.
Very good. இப்போ ஒரே வண்ணங்கள்ல இதுதான் நீலம் மஞ்சள் பச்சை, நீலம் மஞ்சள் பச்சை, இது மாதிரி வர்றதுக்கு பேர் தான் அமைப்புகள்.
மஞ்சள் பச்சை, நீல மஞ்சள் பச்சை. அமைப்புகள்.
சரியா? சரி, Very good.
Yes sir.
Clap பண்ணுங்க. இங்க இருக்கக்கூடிய வடிவங்கள்ல இதே வண்ண ரீதியா அமைக்கணும்.
Yes sir.
சரியா? இப்போ என்ன பண்ணுங்க, முதல்ல என்ன கலர் வச்சுக்கிறேன், அடுத்தது அடுத்தது நீலம்.
பச்சை, மஞ்சள், நீலம்.
இப்போ பூர்ணிமா வந்து பண்ணுங்க, நீங்க கூட அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஏற்று கொடுங்க. அப்படி திரும்ப உட்காந்துங்க. இங்கே வச்சிருங்க, இடம் பத்தெல்லாம் இங்கே வைங்க, அதை விட்டுருங்க, இங்கே வைங்க. ஆ நீங்கள் வைங்க, பரவாயில்ல வைங்க. Very good. Mohit நீங்கள் வாங்க. இப்போ நான் இங்கே வைக்கிற மாதிரி அமைப்புகளை உருவாக்குங்க பார்க்கலாம். ஆ இதை எடுத்து பண்ணுங்க அதே மாதிரி. Very good. இப்போ நமக்கு அப்போ தள நிரப்பிகள்னா என்னன்னு தெரியுது, அமைப்புகள்னா என்னன்னு தெரியுது இல்லையா? அமைப்புகள்னா இப்போ இது மட்டும் இல்லை, பத்து இருபதுன்னு எழுதணும்னு வச்சுக்க, பத்து இருபது முப்பது, திரும்ப பத்து இருபது முப்பது, திரும்ப பத்து இருபது முப்பது, அதே மாதிரி ஒன்று வந்து திரும்ப திரும்ப வர வைக்கிறது அமைப்புகள்.
பத்து இருபது முப்பது. அமைப்புகள்.
சரியா?
Yes sir.
இப்போ புரிஞ்சுதா புரியல அமைப்புகள்லாம்?
Yes sir.
சரி, இதே மாதிரி நம்ம டிராயிங் வரைஞ்சின்னு வருமா? இப்போ நோட்டில் கணக்கு நோட்டில் Drawing வரைஞ்சி போடுவோமா?
Yes sir.
அமைப்புகள் நீங்களே உருவாக்குறீங்களா?
Yes sir.
மடங்குகளில் கூட உருவாக்கலாம். ரெண்டு நாலு ஆறு, திரும்ப ரெண்டு நாலு ஆறு, அதே மாதிரி போடலாம்.
ஆறு.
பூக்கள் வரையலாம்.
அஞ்சு.
ஒரு முதல்ல ஒரு பூ, அப்புறம் ரெண்டு பூ, அப்புறம் மூணு பூ, திரும்ப ஒரு பூ, ரெண்டு பூ, மூணு பூ, அந்த மாதிரி முக்கோணத்தை இப்படி முக்கோணம் திரும்ப சாட்சிங்கிற மாதிரி கீழே நம்ம விருப்பப்பட்டு ஒரே மாதிரி தொடர்ந்து செய்யறதுதான் அமைப்பு.
மூணு ரெண்டு மூணு.
சரியா?
அமைப்புகள். Yes sir.
புரியுது இல்லையா? Very good.